அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு பேர். உங்கள் புத்திரர்களால், புத்திரர்னாக்க புத்திரனாக்க ஆண் மட்டும் கிடையாது, பெண்ணு, உங்கள் குழந்தைகளால் அவமானங்களை சந்திக்க வேண்டிய வரும், புகழுக்கு களங்கம் விளைவிக்க வேண்டிய வரும், தேவையில்லாத நட்புகளோட குழந்தைகள் சுற்றிக்கிட்டு அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்க வேண்டிய வரும். இது குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணும் மற்றும் பொருளாதாரத்தில் இரக்கமான நிலையையும் கொண்டு விடும். அப்போ இந்த காலகட்டங்கள் நூற்றி முப்பத்தெட்டு நாளுமே பிரச்சனையான நாளா? கண்டிப்பாக பிரச்சனையான நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் துளாராசி அன்பர்கள் எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனையை நீங்களாமா, பிரச்சனையை விட்டு நீங்க முடியும். சரி, நான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, குடும்பத்துலேயும் பிரச்சனை, குழந்தைகளாலும் பிரச்சனை, குழந்தைகள் எக்ஸாம் போகிற டயத்தில் ஞாபகம் இல்லை, ஞாபகம் வரதையும் வந்திருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் ஏதாவது ஒன்று பண்ணினா வெளியில் வர முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் எட்டிய தள்ளி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலில் சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அப்போ அங்கே போயிட்டு எட்டி எட்டி இதில் இருக்க எட்டிய தள்ளியில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலில் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, சனி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தா வந்த பிரச்சனை வர பிரச்சனை எப்படி சூரியனை கண்ட விட்டு பனி விலகுதோ அதே போல விலகுமா? அதே போல விலகும்.